ஹலோ வெஸ் அனைவரும் வணக்கம். அது ஒரு அரசு பள்ளி. அந்த அரசு பள்ளி ரொம்ப அமைதியா இருக்கு. அன்னைக்கு பயங்கர மழை பெஞ்சு அப்பதான் விட்டுருக்கு. இப்ப சொட்டு சொட்டா நீரெல்லாம் வடிஞ்சிருக்கு. பிள்ளைங்க எல்லாம் ஸ்கூல்ல படிச்சிட்டு இருக்காங்க. இப்ப அந்த பள்ளிக்கூடம் முழுவதும் சைரன் ஒலி கேக்குது. அங்க யாரோ வர மாதிரி இருக்குது. அங்க யாருன்னு பார்த்தா கலெக்டர் தான். 30 வயது இருக்கும். ஒரு இளமையான ஒருத்தர் இறங்கி வராரு. இறங்கி வந்துட்டு நேரா அந்த அரசு பள்ளியில நுழையிறாரு. இப்ப அந்த பள்ளிக்கூட முதல்வர் தான் இருக்காரு. முதல்வர்கிட்ட போயிட்டு இது மாதிரி பாஸ்கர் மாஸ்டரை நான் பார்க்கணும்னு சொல்றாரு. நீங்க ஏன் பாஸ்கர் மாஸ்டரை பார்க்கணும் அப்படின்னு அந்த முதல்வரும் கேட்கிறாரு. நான் பாஸ்கர் மாஸ்டர் தான் பணம் கடன் வாங்கியிருந்தேன், அந்த கடனை கொடுக்கறதுக்காக நான் வந்திருக்கேன்னு சொல்றாரு. இவருக்கு ஒரே ஆச்சரியம். என்னங்க சொல்றீங்க, நீங்க யாரு, எப்ப கடன் வாங்குனீங்க, என்னன்னு கொஞ்சம் ஆர்வமா கேட்கிறாரு. இப்பதான் அவர் சொல்றாரு, என் பேரு கோபால். நான் ஒரு இளைஞரா இருக்கும் போது, நான் ஸ்கூல்ல படிச்சிட்டு இருக்கும் போது பாஸ்கர் மாஸ்டர் எல்லோரிடமும் அன்பா நடந்துப்பாரு, நல்லாவே கற்பிப்பாரு, மனிதநேயமும் கொண்டவர். இப்ப அவரு தினந்தோறும் மாணவர்களிடம் ஏதாவது ஒரு கேள்வி வந்து கேட்பாரு. அப்படி ஒரு நாள் உங்களிடம் 100 ரூபாய் கொடுத்தா அதை நீங்க என்ன செய்வீங்கன்னு கேட்கிறாரு. ஒவ்வொருத்தரும் நாங்க ஐஸ்கிரீம் சாக்லேட்லாம் வாங்கணும்னு சொல்றாரு. பல பேரு நான் வந்து வீடியோ கேம் வாங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி பல பேர் சொல்லிட்டு இருக்கும் போது இப்ப நான் உட்காந்துருக்கேன், என்னட்டு கேட்கிறாரு. இப்ப நான் எந்திரிச்சு இதை சொன்னேன். அதாவது என்னுடைய அம்மாவுக்கு கண்ணு சரியா தெரியல, சாரி தைக்கும் போது ஊசியால துணி தைக்கும் போது அவன் கையில குத்திடுது, அதுக்காக அவங்களுக்கு கண்ணாடி தேவை அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்டேன். உடனடியா அவர் என்கிட்ட வந்தாரு. நீ என்ன சொல்றேன்னு கேக்குறாரு. இப்ப ஆமா சார், என் அப்பா வந்து இறந்துட்டாரு. இறந்ததுல இருந்து என்னதான் எங்க அம்மா உணவுல இருந்து உடையில இருந்து எல்லாமே கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு எனக்கு வாங்கி தராங்க. ஆனா அதே நேரத்துல இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வயசாயிட்டு வருது, அவங்களுக்கு சரியா இப்ப கண்ணு தெரியல. அதே நேரத்துல என்னோட கிழிஞ்ச துணியை அவன் தைக்கிறாங்க. ஆனா தைக்கும் போது அவன் கையில குத்திடுது. அதனால எனக்கு 100 ரூபாய் கொடுத்தா என் அம்மாவுக்கு கண்ணாடி வாங்கி தருவான் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப அந்த சிறுவனோட பேச்சை கேட்டு இப்ப அவருக்கு 200 ரூபாய் தராரு. சார் எனக்கு 100 ரூபாய் போதும் அப்படின்னு நான் சொன்னேன். ஆனா அவர் எனக்கு 200 ரூபாய் கொடுத்து 100 ரூபாய் நீ வச்சுக்க அப்படின்னு சொன்னாரு. ஆனா அதுக்கு பிறகு அவர் நிறைய எனக்கு ஹெல்ப் பண்ணாரு. எனக்கு மட்டும் கிடையாது, ஏழை மாணவர்களுக்கு அவர் தினந்தோறும் ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்றாரு. இப்ப அதான் சார் அவர்கிட்ட நான் வாங்கின கடனை தான் திருப்பி தரணும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு அந்த பள்ளி முதல்வருக்கு பயங்கர ஒரு ஆச்சரியம். இப்படி நடக்குமா கூட அவரு இன்பதிர்ச்சி அடைகிறாரு. உடனடியா அவர் ஒரு அட்ரஸ் கொடுக்குறாரு. இந்த அட்ரஸ் தான் பாஸ்கர் மாஸ்டரோட வீடு, இங்க போய் பாரு அப்படின்னு சொல்றாரு. இப்ப பாஸ்கர் மாஸ்டரோட வீட்டுக்கு போறாரு. ஆனா அங்க போய் பார்த்தா அங்க வேற யாரோ இருக்காங்க. இப்ப அங்கிருந்து வெளில வந்தவங்க பாஸ்கர் மாஸ்டர் இந்த வீடை வித்துட்டு நகரத்துக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப அவரும் அந்த நகரத்தோட அட்ரஸ் கொஞ்சம் தரீங்களா அப்படின்னு சொல்லி அவர் கேக்குறாரு. உடனடியா அவங்களும் ஒரு அட்ரஸ் தராங்க. அந்த அட்ரஸ் எடுத்துட்டு போயிட்டு நகரத்துக்கு போறாரு. ஆனா நகரத்துக்கு போன பிறகு பாஸ்கர் மாஸ்டரோட வீட்டுக்கு போய் இறங்குறாரு. ஆனா அங்க ஒரே சைரன் சத்தம், கலெக்டர் வந்திருக்கிறது எல்லாருக்கும் ஆச்சரியம் மூட்டுது. இப்ப அங்க வந்து கதவு தட்டுறாரு. அவன் வீட்டுல இருந்து ஒருத்தர் வெளில வர்றாரு. அது வேற யாரும் இல்ல, பாஸ்கர் மாஸ்டரின் மகன் தான். வெளில வந்த பிறகு யாரு அப்படின்னு கேக்குறாரு. நான் பாஸ்கர் மாஸ்டர் பார்க்கணும்னு சொல்றாரு. இப்ப அவனும் விழிக்கிறான். ஏன்னா அவன் பாஸ்கர் மாஸ்டர் மாதிரி நல்லவன் கிடையாது. 4 மாசத்துக்கு முன்னாடி பாஸ்கர் மாஸ்டர் அனாதை இல்லத்துல விட்டு அவன் வீட்டுல தனியா இருக்கிறான். அது மட்டும் இல்லாம அவன் கொஞ்சம் பேராசை உள்ளவன் கூட. அவரோட மகன் என்னன்னு கேக்குறாரு. இப்பதான் நான் பாஸ்கர் மாஸ்டர்கிட்ட கடன் வாங்கியிருந்தேன், அந்த கடனை கொடுக்கறதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு கலெக்டர் சொல்றாரு. இப்ப இதை கேட்டு அந்த பணம் எப்ப வரும் என்னன்னு கேக்குறான். பணம் வரும், ஆனா அவனும் அவன் அப்பாவை ஆசிரமத்தில் விட்டதை மறைச்சிட்டு கொஞ்சம் வெளியூர் போயிருக்காரு. அவர் வரத்துக்கு 2 நாள் ஆகும், பணம் என்னட்டு கொடுங்கன்னு சொல்றாரு. ஆனா கலெக்டரோ அவனை பத்தி புரிஞ்சுக்கிறாரு. புரிஞ்சுக்கிட்டு இல்ல அவர்கிட்ட தான் தரணும், நீ எங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவனுடைய முகத்துல பேசுறதுல உண்மை இல்லை அப்படின்றத கலெக்டர் புரிஞ்சுக்கிறாரு. அவனு வேற வழி இல்லாம உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறான். அப்பாவை அனாதை ஆசிரமத்துல 4 மாசத்துக்கு முன்னாடி தான் விட்டேன், அனாதை ஆசிரமத்தில் தான் அவர் இருக்காரு அப்படின்னு அவன் சொல்றான். இப்ப இதை கேட்டு கொஞ்சம் அதிர்ச்சியில உறைஞ்சு போறாரு. ஆனா இருந்தாலும் சரி அப்பாவை எந்த அனாதை ஆசிரமத்துல சேர்த்திருக்க அதை கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப அவரும் ஒரு அட்ரஸ் கொடுக்குறாரு. அந்த அனாதை ஆசிரமத்திற்கு இவர் போறாரு. இப்ப அனாதை ஆசிரமத்துல ஒரே சைரன் ஒலி, எல்லாருமே யாரோ ஒரு முக்கிய அதிகாரி வந்திருக்காங்க அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியம் அடைஞ்சு அங்க வராங்க. அனாதை இல்லம் காப்பாத இடம். இங்க பாஸ்கர் மாஸ்டர் இங்க இருக்காருன்னு கேள்விப்பட்டேன், இங்க இருக்காரா, அவரை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனடியா அவங்களும் ஏற்பாடு பண்றாங்க. பாஸ்கர் மாஸ்டர் போய் பாக்குறாரு. பாஸ்கர் மாஸ்டர் ஒரு பெட்ல அப்படியே படுத்திருக்காரு. மிகவும் வயசாயிடுச்சு, பார்க்கும்போதே பரிதாபமா இருக்கு, உடல்நிலை சரியில்லாத போல அவர் தோணுது. இப்ப அவர்கிட்ட நேரடியா உள்ள போறாரு. உள்ள போயிட்டு சார் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கோபால் கேட்கிறாரு. இப்பதான் யாருன்னு புரியலையே அப்படின்னு கேக்குறாரு. ஏன்னா அவருக்கு வயசானதால மறதி அதிகமாயிடுச்சு. இப்ப யாரும் தெரியலப்பா அப்படின்னு சொன்னேன். சார் நான் தான் சார் கோபால், நீங்க சின்ன வயசுல எனக்கு 200 ரூபாய் கொடுத்தீங்களே, அதுல கூட நான் 100 ரூபாய் போதும்னு சொன்னேன், நீங்க இல்ல இல்ல நீ கையில வச்சுக்க அப்படின்னு சொன்னீங்களே, நான் தான் சார் அப்படின்னு சொல்றான். இப்ப இதை கேட்டு பயங்கர ஆச்சரியப்படுறாரு. என்னப்பா விஷயம் என்னன்னு சொல்லுப்பா அப்படின்னு அவர் சொல்றாரு. சார் அதான் சார் அந்த கடனை நான் திருப்பி கொடுத்துட்டு போலான்ட்டு நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு பெருமகிழ்ச்சியில ஆனந்த கண்ணீர் விடுறாரு. கண்ணீர் விட்டு அழுகுறாரு. ஏன் சார் அழுகுறீங்க, என்ன சார் அப்படின்னு கேக்குறாங்க. நான் உனக்கு வெறும் 200 ரூபாய் தான் கொடுத்தேன், அந்த 200 ரூபாய் கொடுக்கறதுக்கு இத்தனை வருஷம் கழிச்சு நீ திரும்ப வந்திருக்க. ஆனா என்னுடைய மகன் அவனை வளர்த்து ஆளாக்கி அவனை செலவு செஞ்சு படிக்க வச்சு அவனை மிகப்பெரிய அளவு செல்வாக்கா வந்து வளர்த்தேன், அவன் என்ன அனாத ஆசிரமத்துல விட்டுட்டான் அப்படின்னு அவர் சொல்லி அழுகுறாரு. இதை கேட்டு கலெக்டரும் ஒரு நிமிஷம் கலங்குறாரு. மேலும் என்னப்பா இப்ப பண்ணிருக்க அப்படின்னு கேக்குறாரு. அதாவது சார் நீங்க படிக்கும் போது உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய பணத்தையும் நீங்க மிச்சப்படுத்துங்கன்னு சொன்னீங்க, அதே போல உங்களை நான் பின்பற்றினேன், இப்ப நான் ஒரு கலெக்டரா இருக்கேன் சார் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இதை கேட்டு அவர் மிக்க மகிழ்ச்சி அடைகிறாரு. அப்படியாப்பா, ரொம்ப சந்தோஷம், என்கிட்ட படிச்சவன் இப்படி ஒரு உயர்ந்த ஒரு பயனுள்ள மனிதரா மாறி நிக்கிற, மக்களுக்கு நன்மை செய்யறதுக்காகவே இந்த அளவுக்கு உயர்ந்து நிக்கிற, எனக்கு பெருமையா இருக்குப்பா அப்படின்னு மகிழ்ச்சி அடைகிறாரு. பேசிட்டு இருக்கும்போது மாஸ்டர் நீங்க உடனடியா நீங்க கிளம்பணும்னு சொல்றாரு. இதை கேட்டு மாஸ்டருக்கு ஒரு நிமிஷம் திகைச்சு போறாரு, அதிர்ச்சி அடைகிறாரு. எங்கப்பா கிளம்பணும் அப்படின்னு சொல்றாரு. இல்ல சார் நீங்க வாங்க, உங்களுக்கு தகுந்த இடம் இது கிடையாது, உங்களுக்கு நல்ல ஒரு இடமா பார்த்து வச்சிருக்கேன், அங்க தங்கிக்கலாம்னு சொல்றாரு. இப்ப அவரு எவ்வளவு சொல்லி பார்க்கறாரு, ஆனாலும் கலெக்டர் கேட்கவே இல்லை. இப்ப அந்த அனாதை எல்லாம் மேனேஜரிடம் பேசுறாங்க. பேசிட்டு அங்கிருந்து பாஸ்கர் மாஸ்டரை அழைச்சிட்டு போறாரு. கலெக்டர் அவர் வீட்டுக்கு வர்றாரு. வீடு மிகப்பெரியதா இருக்கு, அது அரசு கொடுத்த மிகப்பெரிய வீடு. அங்க பிள்ளைங்க எல்லாம் விளையாண்டு இருக்காங்க. இப்ப அங்க விழுற வந்தப்படு அப்பா வந்துட்டாரு அப்பா வந்துட்டாரு அப்படின்னு அந்த பிள்ளைங்க எல்லாம் ஓடி வருது. இப்ப ஓடி வந்து பார்த்தா இந்த பெரியவரும் கீழே இருந்து இறங்குறாரு. எல்லோரும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. இப்ப அவருடைய மனைவியும் அவருடைய அம்மாவும் வராங்க. இப்ப யாருன்னு கேக்குறாங்க. இவருதான் இவருடைய பாஸ்கர் மாஸ்டர் அப்படின்னு கலெக்டர் சொல்றாரு. இப்ப அம்மாவிட்ட சொல்றாரு, அம்மா இது யாருன்னு தெரியுதா, அம்மா உனக்கு கண்ணாடி வாங்குறதுக்கு 100 ரூபா கொடுத்தாருன்னு சொன்னேன், அது இவருதான் அப்படின்னு அவங்க அம்மாட்ட சொல்றாரு. இதை கேட்டு ஒரு நிமிஷம் நெகிழ்ச்சி அடைகிறாங்க அவங்களுடைய அம்மா. இப்ப பாஸ்கர் மாஸ்டரிடம் நீ இனிமே இங்கதான் சார் தங்கணும், இதுதான் சார் உனக்கு தகுதியான இடம் அப்படின்னு சொல்றாரு. மீண்டும் ஒரு முறை பாஸ்கர் மாஸ்டர் கண்கள்ல கண்ணீர் பெருகெடுத்து ஓடுது. நாட்கள் ஓடுது.
இப்ப கோபால் பிள்ளைங்க கூட விளையாண்டுட்டு இருக்காரு. இப்போ ஒரு நாள் பாஸ்கருடைய மகன் கலெக்டர் வீட்டில் தான் அப்பா தங்கியிருக்காரு அப்படின்னு கேள்விப்பட்டு நேராக இங்கே வரான். இப்போ அங்கே செக்யூரிட்டி நிற்கிறாங்க. செக்யூரிட்டிட்ட என்னுடைய அப்பா உள்ள இருக்காரு, நான் அப்பாட்ட பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் செக்யூரிட்டியோ யாருன்னு கேட்குறாங்க. அவர் பாஸ்கர் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல வீட்டில் வந்து ஐயா உன்னை பார்க்கறதுக்கு யாரோ உங்க மகன் சொல்றாங்க, அவன் உங்களை பார்க்கணுமா அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்போ பாஸ்கர் மாஸ்டரோ என்னோட மகன் எப்போவே செத்துட்டான், எனக்கு மகனே கிடையாது அப்படின்னு போய் சொல்லு அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ அதே போல அந்த செக்யூரிட்டியும் நேராக வெளில வராரு. அவர் சொன்னதை அப்படி சொல்றாரு. இப்போ விடாபடியா அதெல்லாம் இல்லை, அப்பாவை பார்த்தே ஆகணும் அப்படின்னு அவர் நின்றுட்டு இருக்காரு. இப்போ திரும்பவும் செக்யூரிட்டி வந்து அவர்கிட்ட சொல்றாரு. இப்போ திரும்ப வந்து வெளியே வராரு பாஸ்கர் மாஸ்டர். இப்போ வெளில வந்த பிறகு அவருடைய மகனை பார்க்குறாரு. அழுக்கான முகம், கிழிந்த சட்டை அப்படின்னு தலைமுடியில கடைஞ்சி ஒரு மாதிரியா நிற்கிறான். இப்போ அவன், அப்பா நான் ஒரு முக்கியமான கேஸ்ல சிக்கியிருக்கேன். அவன் அங்கே வரதுக்கு முக்கிய காரணமே பல குற்றங்களை செஞ்சு அவன் ஒரு முக்கியமான வழக்கில் சிக்கியிருக்கான். அவனை போலீஸ் இப்போ தேடிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அவனுடைய தொழில் பயங்கர நஷ்டமாகி குற்றச்செயலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஈடுபட ஆரம்பிச்சு மோசமான நிலையில அவன் இருக்கிறான். இப்போ போலீஸ் அவனை தேடிட்டு இருக்கு. இப்போ இதனாலதான் கலெக்டர் உதவி செய்வார் அப்படின்னு நேரம் அங்கே வந்திருக்கான். இப்போ அவனோட அப்பாட்ட எல்லாத்தையும் சொல்றான். ஆனா அவங்க அப்பாவோ உன்னை பெத்து வளர்த்து ஆளாக்கி இவ்வளோ பண்ணதுக்கு அனாதாசிரமத்தில் கொண்டு விட்டில்ல, இதை விட வேற யாரும் எனக்கு இந்த அளவுக்கு துன்பம் தர முடியாது, உன்னை வளர்த்ததுக்கு நல்லதை எனக்கு செஞ்சிருக்க, அதனால உடனடியாக இந்த இடத்த விட்டு போய்விடு அப்படின்னு சொல்றாரு. அவனும் எவ்வளவு பேசி பார்க்கறான். ஆனாலும் நீ செஞ்ச தவறுகளுக்கு நீ தண்டனை அனுபவிச்சே ஆகணும், தண்டனையிலிருந்து தப்பிக்கவே முடியாது, தண்டனையிலிருந்து தப்பிக்கிறது மிகப்பெரிய பாவம், அதனால உடனடியா இங்கிருந்து வெளியே போ அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. இப்ப அவனுடைய மகனும் போயிடுறான். இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு கலெக்டர் வராரு. செக்யூரிட்டியும் கலெக்டர்கிட்ட விஷயத்த சொல்றாரு. அதாவது அவருடைய மகனுக்கு வந்ததும் பிறகு நடந்ததையும் கூறுறாரு. இப்ப அவருடைய மகன் நல்ல எண்ணம் இல்லைன்றத அவர் நல்லா புரிஞ்சுக்கிறாரு. இதை ஒரு பெருசா வந்து எடுத்துக்காம அவரும் வீட்டுக்கு போயிடுறாரு. வீட்டுல போயிட்டு பாஸ்கர் மாஸ்டரை நல்லாவே கவனிச்சுக்கிறாரு. அவங்களுடைய வாழ்க்கை மிகவும் சந்தோஷம் போயிட்டு இருக்கு. அதாவது நல்லது செஞ்சோம்னா கண்டிப்பா எத்தனை வருஷம் ஆனாலும் அது திரும்ப நமக்கு வந்து சேரும் அப்படின்றதான் இந்த வீடியோ நமக்கு உணர்த்துது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.